வணக்கம். நமது அஸ்ட்ரோ மாலையம்மன் அஸ்ட்ரோ யூடியூப் நேயர்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி. இப்போ என்ன பார்க்க போகிறோம்? இப்போ ஒரு மூன்று நட்சத்திரங்களுக்கான வெற்றி பெறும் சூட்சம வழியை பார்க்க போகிறோம். ஒவ்வொரு நட்சத்திரக்காரங்களும் வெற்றி பெறணும் அப்படின்னா அந்த நட்சத்திரத்திற்கான தெய்வ வழிபாடு அப்படிங்கிறத கரெக்டாக பண்ணணும். ஸோ அப்படி எந்தெந்த நட்சத்திரத்துக்கு இப்போ பார்க்க போகிறோம் அப்படின்னா அஸ்வினி, பரணி, கார்த்திகை. சரிங்களா? இந்த அஸ்வினி நட்சத்திரம் அப்படிங்கிறது காலபுருஷ தத்துவத்திற்கு முதல் வீடான மேசத்தில் வருது. ஸோ இது செவ்வாயோட வீடு. ஸோ இந்த ராசியில் இடம்பெறக்கூடிய இந்த நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா யாருக்கிட்டையும் தலை வணங்காது, ஒரு போல்ட்னஸ்ஸாக இருக்கும். அதே நேரத்தில் வந்து கேது கேது வந்து பார்த்திங்கன்னா மோட்சம் மற்றும் இதோட அதி தேவதை வந்து விநாயகர். சரிங்களா? ஸோ இந்த கேது அப்படிங்கிறவர் வந்து பார்த்திங்கன்னா அம்சத்தில் எங்கே வருவார் அப்படின்னு பார்த்திங்கன்னா வக்ரத்துவம் பெறுவார். ஸோ அவர் அம்சத்துலேயும் மேசத்துலேயே தான் இடம் பெறுவார். அப்போ ரெண்டுலேயுமே மே செவ்வாயோட வீடாக இருக்கும்போது இவங்கக்கிட்ட வந்து ஒரு வில்லிங்னஸ் கெப்பாசிட்டி அப்படிங்கிறது ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அஸ்வினி நட்சத்திரம் அதுவும் பார்த்திங்கன்னா மோட்சத்தை கொடுக்கக்கூடிய நட்சத்திரத்தை இருபத்தி ஏழு நட்சத்திரத்தை முதல் நட்சத்திரமாக கொண்டு போய் கொடுத்துருக்காங்க. ஏன் மூதாதையர்கள் கொடுத்துருக்காங்க? நீ என்னதான் ஓடி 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 சம்பாதிச்சாலும் கடைசியாக நீ தேடப்போவது நிம்மதி. நிம்மதி அப்படிங்கிற ஒரு தனிமை. இந்த கேது தசை புத்தி யாருக்கு நடைபெற்றாலும் அவங்க அந்த நேரத்தில் எப்படி தான் கூட்டத்தில் இருந்தாலும் அவங்க வந்து தன்னை தனிமைப்படுத்தி கொள்வார்கள். ஸோ அந்த காலத்தில் ஞானிகள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இதை தான் செஞ்சாங்க. ஸோ இறுதியில் நம்ம செய்ய போகிறதான் முதல் நட்சத்திரமாக கடவுள் கொடுத்துருக்காரு. ஸோ இந்த நட்சத்திரக்காரர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஓடிக்கிட்டே இருப்பாங்க, ஒரு இடத்துல நிற்க மாட்டாங்க. ஸோ வேகத்துக்கு உதாரணமாக சொல்லக்கூடிய குதிரை. ஸோ இந்த குதிரை மாதிரி இவங்க வந்து ஓடிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கிற இவங்க எதை வழிபடலாம், எந்த தெய்வத்தை வழிபடலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஏழு குதிரைகள் பூட்டிய சூரிய பகவான் படம் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த வழிபாடு இவங்களுக்கு மிக மிக சிறப்பை கொடுக்கும். அதற்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா விநாயகர் வழிபாடு, அதிதேவதை அப்படிங்கிறதுனால. அதற்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா பரணி நட்சத்திரம். ஸோ இந்த பரணி நட்சத்திரக்காரர்களை, பரணி நட்சத்திரம்னாலே அடுப்பு அப்படிங்கிற மாதிரி அக்னி, சரிங்களா?
இது பரணி நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அம்சத்தில் காலபுருஷ தத்துவத்துக்கு ஐந்தாம் இடமான சூரியன் வீட்டில் வருது. அங் அதனால தான் இந்த இங்கே சுக்கிரனும் ப்ளஸ் சூரியனும் சம்மந்தப்படுறதுனால நெருப்பு இங்கே உள்ளே வந்துடுது. ஸோ அப்போ இவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஹோம குண்டங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தன்னால் இயன்ற பொருட்களை வந்து தானமாக கொடுக்கலாம். இவங்க இருக்க இடங்கள்லையே வந்து பார்த்திங்கன்னா அந்த இட விருத்திக்காக ஹோமங்கள் செய்து கொள்ளலாம். இவங்க வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா வில்லேந்திய ராமர், இதை வழிபடுறது இவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த நட்சத்திரக்காரங்கள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வசதி வாய்ப்பாக மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அழகு பொருந்தியவங்களாக இருப்பாங்க. சுக்கிரனாலே வந்து பார்த்திங்கன்னா மகாலட்சுமி அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ மகாலட்சுமி எப்பேற்பட்ட அழகு வாய்ந்தவங்கன்னு வந்து நம்ம சொல்ல வேண்டியதில்லை. ஸோ அப்படி ஒரு அழகாக இருப்பாங்க. சரி, இந்த மிதுன ரா மேச ராசியில் அடுத்ததாக வர்ற நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா கார்த்திகை நட்சத்திரம். இதை கிருத்திகை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த கிருத்திகை நட்சத்திரம் என்று சொல்லப்படும் கார்த்திகை நட்சத்திரம் அம்சத்தில் எங்கே வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நட்சத்திரம் வந்து அம்சத்தில் காலபுருஷ தத்துவத்துக்கு ஆறாம் வீடான கன்னியில் வரும். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா செவ்வாயோட வீடு, சூரியனோட நட்சத்திரம், அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா காலபுருஷ தத்துவத்துக்கு ஆறாம் வீடு, அங்கே புதன் தொடர்பு வந்துடுது. ஸோ இங்கே புதன் தொடர்பு வரும்போது இவங்க போல்டானவங்களாக இருப்பாங்க. பூர்வ புண்ணியம் அப்படிங்கிற, ஏன்னா சூரியன்கிறவர் வந்து பார்த்திங்கன்னா தந்தை காரகராக சொல்லப்படுறாரு, காலபுருஷ தத்துவத்துக்கு ஐந்துக்குரியவர். அதனால் வந்து பூர்வ புண்ணியத்தை மதிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஆறு, மூணு ப்ளஸ் ஆறுக்குரிய புதன். அப்போ கம்யூனிகேஷன் ஸ்கில், வளர்ந்து வர்ற தொழில்நுட்பங்கள் எல்லாத்தையும் அப்படியே அப்டேட் பண்ணக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா புதன். புதன்னாலே வந்து பார்த்திங்கன்னா அதாவது இதை வந்து எப்படி சொல்கிறது அப்படின்னா, புதன்னா அழகுன்னு சொல்கிறதா அழகு இல்லைன்னு சொல்கிறதா அப்படின்னா, புதன் வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக கல்விக்கும் பேச்சு திறமைக்கும் தான் சொல்லப்படுறாரு. ஸோ இவங்களோட பேச்சு வந்து பார்த்திங்கன்னா துரு துரு துருன்னு இருக்கும். ஆனால் இவங்க பேச்சாலேயே எல்லாரையும் கவரக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஸோ அந்த அந்த மாதிரி செவ்வாய் ப்ளஸ் சூரியன் ப்ளஸ் புதன், இவங்க மூணு பேரும் ஆறாம் இடம் அப்படின்னு சொல்லும் போதுவே வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து ஒரு மறைவு மறைவு பகுதியாக நம்ம இதில் சொல்லப்படுது. அப்போது இவங்க வழிபட வேண்டிய தெய்வம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இவங்க பூர்வ புண்ணியத்தில் மறைந்த முன்னோர்கள், அவங்கள வழிபடணும்.
எல்லாத்துலேயும் எப்படியாச்சும் பார்த்தீங்கன்னா ஒரு மறைந்த முன்னோர்கள், கன்னி தெய்வங்கள் இந்த மாதிரி உள்ளவங்களுக்கு வந்து விடாமல் கையெடுத்துட்டு வருவாங்க. ஸோ அந்த மாதிரி இந்த கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க உங்கள் வம்சத்தில் இந்த மாதிரி மறைந்த முன்னோர்களுடைய மறைமுக வழிபாடுகளை நீங்கள் எடுத்துக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வாழ்க்கையில் சக்ஸஸ் பெறலாம். ஸோ நம்ம வந்து அடுத்தடுத்த பதிவுகளில் வந்து அடுத்தடுத்த நட்சத்திரங்களுக்கான தெய்வங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ அஸ்வினி, பரணி மற்றும் கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் வெற்றி பெற வேண்டிய ரகசியத்தை நம்ம இன்னைக்கு சொல்லியிருக்கோம். ஸோ அவங்க எந்த வழியில் போனால் இறை வழிபாடு, எந்த இறைவனை கைப்பிடிச்சுக்கிட்டா அவங்க வாழ்க்கையில் முன்னேறலாங்கிறத இன்னைக்கு சொல்லியிருக்கோம். அடுத்த நட்சத்திரத்துக்கு அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி.